திண்டிவனம் ஹைவேயில், நேஷ்னல் ஹைவேல ஜஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நியர்பை பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை ஹைவேயில் அமைஞ்ச சைட்டு. நம்ம ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான சைட்டு. பாருங்கள், சைட்டு உள்ள ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு ஸ்ட்ரீட் லைட் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் ட்ராவலிங் ஆகிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே வரோம். சைட் நேமு ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் சாரத்தில் ரயில்வே ஸ்டேஷனு, இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு, எல்லாமே நியர்பைங்க. டிடிசிபி ரேரா ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ரூவலில். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒயிட் ரோடு, நேஷ்னல் ஹைவேக்கு மிக அருகாமையில். இதை பாருங்கள், மிக மிக அருகாமையில் சைட்டு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது.
எதிரில் வந்து பஞ்சு மில்லு.
பாருங்கள் சைட் பாருங்கள், காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, இபி இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியோட உள்ளே வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா 10 அடியிலே வாட்டர். அருமையான சைட்டுங்க. சைட்டு வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸான சைட்டுங்க. காம்பவுண்ட் வால் போட்டு ஹைவேக்கு மிக மிக அருகாமையில் நேஷ்னல் ஹைவேயில் பஸ்ஸு போயின்னு வந்துன்னு இருக்கிற ரூட்டில் ரொம்ப கம்மியான ரேட் சார், ரொம்ப கம்மியான ரேட்டு, சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டு. சுபிஷன் திண்டிவனத்தோட இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை செங்கல்பட்டு, சென்னை தாம்பரம் செங்கல்பட்டு போய் இப்போ Tindivanam national highway railway station பக்கமே ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷனு, ஒரு 4-5 கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு வந்து திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு. இங்கே பஸ் ஸ்டாண்டும் இருக்குது சாரம். ஓகேங்களா? ரொம்ப
அப்படியே இறங்க வேண்டியது தான் நம்ம சைட்டு தான்.
அப்படியே சைட்டில் இறங்கணும்னா பஸ் ஸ்டாப்பிங்கு நம்ம சைட்டாண்டே வந்து பஸ் ஸ்டாப்பிங்கு
121 ஏறணும்னாக்கா நேராக கொண்டு வந்து இறங்கிடுவோம்.
121 இங்கே பஸ் ஸ்டாப்பு. இதை பாருங்கள், பெரியவரே சொல்கிறாருங்க 121 பஸ் ஸ்டாப்பு.
தாம்பரம் திண்டிவனம். அப்படியே இறங்கினா அப்படியே வந்துட வேண்டியது.
அப்படியே நியர்பை சைட்டுக்கு வந்துடலாம். அருமையான சைட்டுங்க, சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டு. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Low cost flats, higher returns. ஓகேங்களா? திண்டிவனம் நேஷ்னல் ஹைவேக்கு மிக அருகாமையில் அமைந்த சாரம் வில்லேஜ்.
சார்.
நன்றி நேயர்களே.